Prabhakaran, hi. Hi, I'm Shankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. எல்லாருக்கும் இனிய தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலி லைவ் கனெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதான் என்னோட ஃபர்ஸ்ட் லைவ். இது வரைக்கும் நான் வீடியோஸ் மட்டும் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இன்னையில இருந்து தான் நான் லைவ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ நம்ம இனிமே இதுக்கப்புறம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம பேசிக் டெய்லரிங் பத்தி தான் ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க மெசேஜ் பண்ணி கேளுங்க. அப்படி இல்லை எனக்கு மெசேஜ் பண்ண தெரியல அப்படின்றவங்க வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஆல்ரெடி என்னோட பேஜ்லயே இருக்கு. நீங்க அதுல போயிட்டு வாய்ஸ் மெசேஜ் கூட அனுப்புங்க. நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு கொடுக்குறேன். ஆக்சுவலி இந்த லைவ் வந்து எதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து டெய்லரிங் பத்தி எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். டெய்லரிங் வந்து ஈஸி கிடையாது. எல்லாரும் நினைக்கிறாங்க படிக்காதவங்க தான் டெய்லரிங் பண்ணுவாங்க, ஒன்றும் தெரியாதவங்க தான் டெய்லரிங் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் அப்படி கிடையாது. டெய்லரிங் பண்றதுக்கு நிறைய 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 பொறுமை வேணும், நிறைய கிரியேட்டிவிட்டி வேணும். அண்ட் then வந்து நம்ம கிட்ட ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள சாட்டிஸ்பாக்சன் பண்ற அளவுக்கு தைரியம் வேணும். நம்ம ட்ரெஸ்ஸே செல்ஃபா நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி போடுறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். ஸோ அதனால டெய்லரிங் பண்ற எல்லாருக்குமே என்னோட பிக் சல்யூட். இன்னைக்கு நான் வந்து அதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய டவுட்ஸ் வந்து டெய்லரிங்ல வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா டே டு டே வந்து நிறைய ஃபேஷன் ரிலேட்டடா அப்டேட் ஆயிட்டே இருக்கிறோம் நம்ம. மிந்தி நம்ம அம்மா காலத்துல ஸ்டிச் பண்ணி போட்டதுக்கும் இப்ப நம்ம ஜென்ரேஷன் பசங்க ஸ்டிச் பண்ணி போட்டுட்டு இருக்கிறதுக்கும் நமக்கு அடுத்து வர ஜென்ரேஷன் வந்து வியர் பண்ற ட்ரெஸ்ஸும் பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து சேஞ்சஸ் இருந்துட்டே இருக்கு. ஸோ அதுக்கேத்த மாதிரி நம்ம அப்டேட் ஆயிட்டே இருக்கணும் இல்லையா? ஸோ நம்ம லேர்ன் பண்ணிக்குவோம். ஒரு கிளாஸ் போய் தான் லேர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. இப்போ நம்மள கையிலேயே மொபைல் இருக்கு. ஸோ ஈஸியா நம்மளால லேர்ன் பண்ணிக்க முடியும், நம்ம லேர்ன் பண்ணலாம். அதுக்கு வந்து என்னால என்ன முடியுமோ அதை வந்து கண்டிப்பா நான் உங்களுக்கு கத்துத்தரேன். எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுக்கு கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் என்னால பண்ண முடியும். நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நான் ஃபர்தரா அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் யோசிச்சுட்டு இருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி நானும் வந்து என்னோட பெஸ்ட் கொடுக்க நான் ட்ரை பண்றேன். இன்னொரு விஷயம், எனக்கு வந்து டெய்லரிங் பண்றது ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம டெய்லரிங் படிக்கலாம், டெய்லரிங் ரிலேட்டடா நம்ம வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எல்லாருக்குமே சொல்லி தரணும், எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துட்டு இருக்கேன். அண்ட் then வந்து கிளாஸஸும் எடுத்துட்டு இருக்கேன். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லி கொடுப்பேனோ அப்படிதான் என்னோட ஃபாலோயர்ஸ் அண்ட் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஓகே, ஸோ நம்ம கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஒரு டெய்லரிங்க்கு தேவையான பேசிக் நீட்ஸ் நான் சொல்லிக் கொடுக்க போறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேசிக்ஸ் மட்டும்தான். நீங்க அட்வான்ஸ் லெவல்ல டவுட் கேட்டீங்கனாலும் நான் சொல்லி கொடுப்பேன். ஆனா அட்வான்ஸ் லெவல் போறவங்க வந்து ஒரு கிளாஸ் போய் கத்துப்பாங்க. ஓகேவா? சோ எதுவுமே தெரியாதவங்க தான் வந்து யூடியூப் வந்து பார்ப்பாங்க, ஒரு ஆர்வத்துல வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்மா தான் இது இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா 2 பேர் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ஹாய். நம்ம வந்து டெய்லரிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இதுல வந்து நம்மளால சக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்லாம் யாருமே நினைக்காதீங்க. சின்ன விஷயம், நம்ம ஆரம்பிக்கும் போது எல்லாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா எதிர்பார்க்க முடியாது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அப்படிதான் நம்ம கத்துக்க ஆரம்பிக்கும் போது என்ன தடைகள் வேணாலும் இருக்கலாம், அது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போ நம்ம லேர்ன் பண்றதுக்கு ஒரு பேசிக்கா ஒரு டெய்லரிங் லேர்ன் பண்றதுக்கு நீங்க ஒரு கிளாஸ் போறீங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க என்னோட பேஜை பாருங்க போதும். இப்ப நீங்க வந்து Sanmitha Fashionsல டெய்லரிங் கத்துக்க வந்திருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்னென்னலாம் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சில திங்ஸ் எல்லாம் நான் சொல்லுவேன். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டே ஆஃப் கிளாஸ்ல இருக்கும். நான் அதை தான் வந்து நான் உங்களுக்கும் சொல்ல போறேன். ஒரு பேசிக் டெய்லரிங் ஸ்டூடெண்டா நீங்க இன்னைக்கு உள்ள வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பேசிக் டெய்லரிங்க்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க எப்பயுமே ஒரு டெய்லரிங் கிளாஸ்க்கு உள்ள நுழையும் போது போறீங்க அப்படின்னா நோட் புக் கண்டிப்பா எடுத்துட்டு போங்க. ஸ்டேஷனரிஸ், பென்சில், பேனா, எரேசர்ஸ், இந்த மாதிரி பேசிக் ஸ்டேஷனரிஸ் வந்து கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். ஏன் அப்படின்னா நீங்க வந்து ஒரு நோட் புக் இல்லாம நம்மளால எதுவுமே லேர்ன் பண்ண முடியாது. நம்ம லேர்ன் பண்ணதை ஃபர்ஸ்ட் எழுதி பார்க்கணும். நமக்கு புரிஞ்ச மாதிரி தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ இல்ல உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்ல புரியுமோ உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு படம் கூட வரைஞ்சு நீங்க அதுல வந்து எழுதி வச்சுக்கணும். அப்பதான் அடுத்து நீங்க அதை எடுத்து பார்க்கும்போது நமக்கு புரியும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொல்லி கொடுக்கும்போது எல்லாருக்குமே புரியுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாமே மறந்துடும். ஸோ அதனால நோட்டு கண்டிப்பா வேணும். நோட் இருந்தாதான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன தப்பு பண்ணிருக்கோங்கிறத அதுல நோட் பண்ணி வச்சுட்டு அடுத்த தடவை பண்ணும்போது நம்ம அதை பண்ணாம இருப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு மெஷின் தேவை. ஸோ மெஷின்ஸ்ல என்னென்ன டைப்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் எலாபரேட்டடா நான் வந்து இன்னொரு வீடியோல உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு அதையும் நம்ம லைவ்ல டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த மெஷின்ல என்னென்ன டைப்ஸ் ஆஃப் மெஷின் இருக்கு அப்படின்னா 3 டைப்ஸ் ஆஃப் மெஷின்ஸ் வந்து இருக்கு. ஒண்ணு வந்து normal sewing machine, pedal machine, அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரெண்டாவது வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷின், மூணாவது வந்து ஃபேஷன் மேக்கர், இப்போ ட்ரெண்டிங்ல அதுதான் இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ டேபிள் டாப்னு கூட நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மிஷின். ஸோ இந்த 3 டைப் ஆஃப் மிஷின்ல நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. ஸோ நம்மளோட நம்மளுக்கு எவ்வளவு அஃபோர்ட் பண்ண முடியும், எவ்வளவு காசு கொடுத்து வாங்க முடியுமோ அதுக்கு ஏத்த ரேஞ்ச்ல நம்ம வாங்கிக்கலாம். நீங்க பேசிக்கா ஒரு நார்மல் பெடல் மிஷின் இருந்தா கூட நம்மளால தையல் தைக்க முடியும். என்கிட்ட 30,000 ரூபாய் மிஷின் இருந்தாதான் தைக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமுமே கிடையாது. ஓகேங்களா? சோ நீங்க செகண்ட்ஸ்ல 2500 ரூபாய்க்கு ஒரு மிஷின் வாங்கி போட்டு கூட நம்மளால ஒரு தையலை வந்து தச்சு பழக முடியும். ஓகே, பழகுறதுக்கு நம்ம செகண்ட்ஸ் கூட வாங்கி பழகிக்கலாம். என்கிட்ட இல்லக்கா இப்ப நாங்க கஷ்டப்படுறோம் நான் அந்த மாதிரி யோசிக்கிறவங்க நீங்க செகண்ட்ஸ்ல கூட ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? சோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு மிஷினை வாங்கி வீட்டுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மிஷின்ஸ்க்கு தேவையான திங்ஸஸ்ல எது இருக்கு இல்லையா, கைடு, நம்ம ஃபூட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சோ இந்த மாதிரி ஃபூட்டர்ஸ் எல்லாம் வந்து தெரியுதா? சோ இந்த மாதிரி ஃபூட்டர்ஸ், இதுல நிறைய ஃபூட்டர்ஸ் இருக்கு. சிங்கிள் ஃபூட்டர் இருக்கு, ஹெம்மிங் ஃபூட்டர்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு அதை அடுத்தடுத்த கிளாஸஸ்க்கு போகும்போது நம்ம என்னென்ன வேணும்ன்றதை நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை வச்சு நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஓகே, பேசிக்கா நீங்க மெஷின் வாங்கும்போது இந்த ஃபூட்டர் வந்து நார்மல் ஃபூட்டர், இது நார்மலா எல்லாரோட மெஷின்லயுமே வந்து பாத்தீங்கன்னா வந்துரும். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா நமக்கு வந்து நீடில்ஸ், நம்ம மிஷின்க்கு என்ன, பெடல் மிஷின்க்கு ஒரு டைப் ஆஃப் நீடில் வந்து வரும். அது வந்து மேல பாத்தீங்க அப்படின்னா உருண்டையா ஒரு சைடு பிளாட்டாவும் இன்னொரு பக்கம் வந்து உருண்டையாவும் இருக்கும். நம்ம இந்த இண்டஸ்ட்ரியல் மிஷின்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நல்லா உருண்டையா தான் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோக்கா தெரியல, நான் வந்து வீடியோல உங்களுக்கு இது தனியா காட்டுறேன். ஓகேவா? சோ இந்த மாதிரி ஃபுல்லாவே மோல்டடா இருக்கும் நம்மளோட இண்டஸ்ட்ரியல் மிஷின்ல. ஆனா இதே இது பெடல் மிஷின்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து உருண்டையாவும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பிளாட்டாவும் தான் இருக்கும். ஓகே, சோ அந்த மாதிரி நம்ம நீடில்ஸ் பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஹெம்மிங் பண்றதுக்கு நிறைய நம்பர்ஸ்ல நீடில் இருக்கு. ஓகே, இப்போ ஜர்தோசி வந்து நம்ம ஆரி ஒர்க்ல யூஸ் பண்ணுவோம். அந்த நீடில வச்சு நம்ம பட்டன்ஸ் வைக்கிறதுக்கு, ஹூக் வைக்கிறதுக்கு, ஐ வைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி என்னென்ன நீடில் எது எதுக்கு யூஸ் பண்ணணும், ஹேண்ட் நீடில்ஸ்லயே ஹெம்மிங்க்கு எந்த நீடில் யூஸ் பண்ணணும், ஹூக் வைக்கிறதுக்கு எந்த நீடில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் கிளாஸ்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம த்ரெட்டு வந்து பார்க்க போறோம். த்ரெட்டும் அதே மாதிரி நமக்கு தேவை. ஓகேவா? ஸோ ஒரு த்ரெட்டு வந்து மெஷின் பார்த்ததுக்கு அப்புறமா த்ரெட்டும் நம்ம சூஸ் பண்ணணும். த்ரெட்டுமே வந்து நல்ல குவாலிட்டியா உள்ளது வந்து நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய பிராண்ட்ஸ் இருக்கு. நான் யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா வாதமன் பிராண்ட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஸோ அதனால நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க இதுதான் வாங்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன த்ரெட் கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. த்ரெட்டும் வாங்கும்போது கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்குங்க. இப்படி இழுத்தாலே வந்து பிஞ்சிட்டு வரக்கூடாது. ஓகேவா? சில த்ரெட்ஸ் எல்லாம் வந்து இப்படி நீங்க இழுத்தாலே பிஞ்சிட்டு வந்துடும். நான் இப்ப எவ்வளவு தூரம் இழுக்கிறேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
பழைய த்ரெட்டை வந்து யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப பழசாயிடுச்சு, ஒரு வருஷம் 2 வருஷம் ஆன த்ரெட்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அப்பப்போ தேவைக்கு வாங்கி வச்சு நீங்க யூஸ் பண்ணுங்க. அதுக்கடுத்து வந்து சிசர். சிசர்ல வந்து நம்ம 2 டைப் ஆஃப் சிசர் வந்து வாங்கிக்கணும். ஒண்ணு வந்து பேட்டர்ன் கட் பண்றதுக்கு, இன்னொன்னு வந்து கிளாத் கட் பண்றதுக்கு. ரெண்டையுமே வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ அது வந்து சீசர்னு நம்ம சொல்லுவோம். நான் வந்து உங்களுக்கு சிசர்னே சொல்றேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்க பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மெயினா வந்து தேவைப்படுறது வந்து இன்ச் டேப். ஓகே, ஸோ இந்த மாதிரி இன்ச் டேப்பும் வந்து நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கர்ஸ்ல வந்து நமக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பென் மார்க்கர் இருக்கு, இந்த மாதிரி பென்சில் டைப்லயும் மார்க்கர் இருக்கு. ஸோ பென் மார்க்கர் இருக்கு, பென்சில் டைப் மார்க்கர் இருக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி பவுடர் சாக் பீஸ் மாதிரி இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா ட்ரையாங்குலர் சாக் பீஸும் இருக்கு. அதுக்கப்புறம் வேக்ஸ் சாக் பீஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வேக்ஸ் சாக் பீஸ் ஒயிட் கலர்ல வரும், அதுவும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி இதுல ஏதாவது ஒண்ணு வந்து நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பேட்டர்ன் ஷீட்டுக்கு பதிலாக நீங்க நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இனிஷியலா பழகும் போது நமக்கு நியூஸ் பேப்பரே மோர் தென் இனஃப் தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு த்ரெட் கட்டர். இந்த த்ரெட் கட்டர் பாத்தீங்கன்னா ரொம்ப மிஷின்ல உட்கார்ந்து இருக்கும் போது தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் த்ரெட்டை கட் பண்றதுக்கு. அப்ப ஏன் நம்ம சிசர்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா அது கொஞ்சம் ஹெவியான வெயிட்ல இருக்கும், தெரியாம கீழே பட்டுருச்சுன்னா சிசர் வேஸ்ட் ஆயிடும், திருப்பி நல்லா கட் ஆகாது. பட் இந்த இது பாத்தீங்க அப்படின்னா ரேட்டு கம்மி தான், பிளஸ் வந்து கொஞ்சம் லைஃபும் வரும் நமக்கு. த்ரெட் ட்ரிம் பண்றதுக்கு இது போதும். ஓகேவா? ஸோ மிஷின்ல உட்காந்து நம்ம தைக்கும் போது இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஓகே, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இது வந்து த்ரெட் ரைப்பர்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ரொம்ப தேவை பழகுறவங்களுக்கு. எதுக்காக அப்படின்னா இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்துட்டு டெய்லரிங்கை ரொம்ப லேர்ன் பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம நிறைய தப்பா தைப்போம். ஸ்டார்டிங்ல தைக்கும் போது நம்மளுக்கு ஒரு தையல் ஃபர்ஸ்ட் போடுற தையல் கூட ஸ்ட்ரைட்டா வராது. அப்போ நம்ம இதோட உதவியால ஈஸியா பிரிச்சிட முடியும். ஏன் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கரெக்டா நைஃப் இருக்கும், தெரியுதா? சோ இந்த சென்டர்ல இந்த இடத்துல நைஃப் இருக்கும். நீங்க உள்ள இன்செர்ட் பண்ணி புஷ் பண்ணும்போது ஈஸியா உங்களுக்கு த்ரெட் வந்து ரிமூவ் ஆகி வரும். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டக்கு டக்குன்ட்டு வந்து பிரிச்சிடலாம். ஸோ நீங்க எவ்வளவு தடவை தப்பா தைச்சாலும் ஈஸியா இதோட ஹெல்ப்பால வந்து நம்ம பிரிச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸோ அது நெக்ஸ்ட் தைச்சிக்கலாம். ஸோ அதுக்காக நம்ம இது யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறமா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மிஷின்ல நூல் கோர்க்கிறதுக்கு யூஸ் பண்ற ஒரு டூலு. இதை வந்து நீடில் ஹெல்ப்பர்னு நம்ம சொல்லுவோம். நீடிலுக்குள்ள விட்டுட்டு இதுல நம்ம த்ரெட்டை உள்ள விட்டு இப்படி புஷ் பண்ணி இழுக்கும் போது ஈஸியா வந்து நமக்கு த்ரெட்டு நீடிலுக்குள்ள கோர்த்துடலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிஷின்ஸ்லயே ஸ்டிச் பண்றதுக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் வந்து நீடில்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல DBX1 7511 அந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய நீடிலோட நம்பர்ஸ் இருக்கு. ஸோ ஒரு ஒரு நீடிலும் என்ன துணி தைக்கிறதுக்கு, பனியன் கிளாத் தைக்கிறதுக்கா, ஜீன்ஸ் கிளாத் தைக்கிறதுக்கா, காட்டன் கிளாத் தைக்கிறதுக்கா அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன் விலாவரியா. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நம்ம இதை பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து போகலாம். அதுக்கப்புறம் இதை வந்து தம்பிள்னு சொல்லுவோம் நம்ம. இது எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ஹெம்மிங்லாம் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி நீடில் இன்செர்ட் பண்ணி பண்ணும்போது நீடில் வந்து நம்மளோட தம் ஃபிங்கர்ல குத்திடும். ஸோ அது குத்தாம சேஃபா வச்சுக்கிறதுக்காக நம்ம இந்த டூல் வந்து வாங்கிக்கிறோம். ஓகேவா? ஸோ இது கிடைச்சதுன்னா இதுவும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது ஒண்ணு நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ பால் பின்ஸ் வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம ஃபேப்ரிக்கை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அதுல இன்சர்ட் பண்ணி எடுக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு இந்த பால் பின்ஸ் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் நகலாம அடுத்தடுத்து கட் பண்ண முடியும். இப்போ லைனிங்கையும் இதையும் மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கும் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம்ல நீங்க வந்துட்டு பால் பின் ஹெல்ப்பால நீங்க உங்களோட கார்மெண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியா உங்களால கட் பண்ண முடியும். அது மாதிரி பின்னாடி இருக்கு இல்லையா டம்மி, அந்த டம்மியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டம்மியில வந்து இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணி நம்ம டிரேப்பிங் பண்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இனிஷியலா வந்து பேசிக்கா பண்றவங்க வீட்டுல இதெல்லாம் நீங்க வச்சிருக்க மாட்டீங்க இல்லையா? ஸோ நமக்கு எதுக்கு இந்த பால் பின் யூஸ் ஆகும் அப்படின்னா, நம்மளோட துணியை வந்து இன்னொரு துணி மேல போட்டு அளவெடுத்து கட் பண்ணும்போது அந்த துணி நகலாம இருக்கிறதுக்கு இந்த பால் பின்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். மெயினா இந்த கிரேப் சில்க்கு, அதுக்கப்புறமா வந்து பூனம் சாரீஸ் மாதிரி வர மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதுல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நழுவிக்கிட்டே இருக்கும். மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கே ரொம்ப சிரமமா இருக்கும். அது நழுவாம இருக்கிறதுக்கு நம்ம இந்த பின்னை குத்தி வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ அதனால இதுவும் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பால் பின் இதுக்கு பேரு. அதுக்கடுத்து நம்ம வாங்க வேண்டியதுன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்கேல்ஸ். ஸ்கேல்ல வந்து நிறைய ஸ்கேல் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி L scale, normal scale, okay. So அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி கிரீடிங் ஸ்கேலு, இந்த மாதிரி நிறைய ஸ்கேல்ஸ் இருக்கு. பட் அதிகமா நம்ம யூஸ் பண்றது என்ன அப்படின்னா இந்த மாதிரி கிரீடிங் ஸ்கேலும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி எல் ஸ்கேலும் தான் நம்ம அதிகமா யூஸ் பண்ணுவோம் நம்ம பேட்டர்ன் மேக்கிங். பேசிக்கா ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்காகட்டும், ஒரு குர்தா தைக்கிறதுக்கு, ஒரு பேண்ட் தைக்கிறதுக்கு, அந்த மாதிரி ரொம்ப பேசிக்கா வந்து நம்ம யூஸ் பண்றது இது மாதிரி ஐட்டம்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, அதுக்கடுத்து நம்ம மெயினா யூஸ் பண்றது பாத்தீங்க அப்படின்னா ஆம்கோல் கர்வ் ஸ்கேல்னு சொல்லுவோம். இந்த ஆம்கோல் கர்வ் ஸ்கேல் வந்து நிறைய இடங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். எங்க அப்படின்னா நெக்லைன் டிரா பண்றதுக்கு, ஆம்கோல் லைன் டிரா பண்றதுக்கு, ஸ்லீவ் டிரா பண்றதுக்கு, இந்த மாதிரி மெயினா நிறைய இடங்களுக்கு வந்து நம்ம இந்த ஆம்கோல் கர்வ் ஸ்கேல் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? சோ இதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது பாத்தீங்க அப்படின்னா பேட்டர்ன் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேட்டர்ன் மாஸ்டர் அப்படின்னா இதுதான். ஓகேவா? சோ இது வந்து அட்வான்ஸ்டா போகும்போதுதான் நம்ம இது தேவைப்படும். இப்ப நமக்கு இது தேவைப்படாது. ஓகே, ஜஸ்ட் நான் ஷோ பண்றேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். இதை பத்தி நான் அடுத்த கிளாஸஸ்ல, அதாவது நீங்க அட்வான்ஸ்டா வரும்போது நான் இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வேற என்னென்னலாம் டெய்லரிங்க்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஜிப் யூஸ் பண்ணுவோம், ஹூக் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேப்ரிக்ஸ், மெயினா ஃபேப்ரிக் வந்து நிறைய வந்து நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சு ஸ்டிச் பண்ண பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து அடுத்தடுத்த கார்மெண்ட்ஸ்க்கு போக முடியும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம ஒரு பிளவுஸ் வந்து பர்ஃபெக்டா பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். எப்ப பண்ண முடியும் அப்படின்னா நம்ம நிறைய பிராக்டிஸ் பண்ணணும், நிறைய பேட்டர்ன்ஸ் போட்டு பார்க்கணும். அப்பதான் நம்மளால வந்து ஒரு பர்ஃபெக்டா பிளவுஸ் வந்து பண்ண முடியும். ஒரு ஃபர்ஸ்ட் பிளவுஸ்லயே நான் கிளாஸ் வந்துட்டேன் மேம், நான் நேரா தைக்கிறேன், என்னால வந்து பண்ண முடியலையே, எனக்கு வந்து ஷோல்டர் ஃபால் ஆகுது, எனக்கு ஆம்கோல் கிட்ட கிரீஸ் வருது, எனக்கு வந்து கப் சைஸ் கரெக்டா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து லைவா வர பசங்களுக்கே இருக்கு. இப்போ நீங்க ஆன்லைன்ல கத்துக்க போறீங்க அப்படிங்கிறப்போ கண்டிப்பா நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். நீங்க கூச்சப்படாம நீங்க பின் பண்ணி தாராளமா கேட்கலாம். ஓகேங்களா? சோ இதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எப்பயும் போல அயன் பாக்ஸ் வேணும். எப்பயுமே நீங்க ஒரு ட்ரெஸ்ஸை தச்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஒரு பிளவுஸ் தச்சு முடிச்சாலோ ஒரு சுடிதார் எது தச்சு முடிச்சாலும் ஃபைனல் ப்ராசஸிங்கா நீங்க கண்டிப்பா அயன் பண்ணணும். அயன் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டா இருக்கும். நீங்க எப்படி தச்சிருக்கீங்களோ அதை அயன் பண்ணி முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் அது நீட் ஃபினிஷிங்கா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட்டா எப்படி தையல் போடுறது, அதுக்கப்புறமா வந்துட்டு நெக்லைன் எப்படி ஃபினிஷ் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லா நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போக போறோம். என்னோட கிளாஸஸ்ல நான் என்ன நடத்துறேனோ அதே தான் நான் திருப்பவும் உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸஸா கொடுக்க போறேன். ஓகே, ஸோ பிடிச்சவங்க அதை ஃபாலோ பண்ணி நீங்க அப்படியே ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா நீங்க வீட்டுல இருந்துகிட்டே வந்து ஈஸியா ஃப்ரீயாவே டெய்லரிங் வந்து கத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான் என்னோட லைவ் வந்து 15 மினிட்ஸ்க்கு மேல போயிடுச்சு. இதுக்கப்புறமா நான் நெக்ஸ்ட் லைவ்ல வர்றேன். நீங்க யாருக்காவது டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. நிறைய பேருக்கு தெரியாது நான் இன்னைக்கு லைவ் வரேன் அப்படின்றது. நீங்க வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் நான் இதே மாதிரி நான் வீடியோ போட்டுட்டு தான் லைவ் வருவேன். நீங்க என்ன டவுட்ஸ் வேணாலும் கேட்கலாம். இப்பவுமே ஆல்ரெடி டெய்லரிங் தெரிஞ்சவங்க நம்ம குரூப்ல ஆட் ஆயிருந்தீங்கனாலுமே நீங்க பார்த்துட்டு கொஸ்டின் பண்ணி கேளுங்க. நீங்க என்ன வேணாலும் கேளுங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு டவுட்ஸ் இப்போ front neck, back neck, armhole, apex point, apex width அந்த மாதிரி நிறைய இருக்கு நம்ம பிளவுஸ்லயே. ஸோ அந்த மாதிரி என்ன டவுட்ஸ் வேணாலும் நீங்க கேட்கலாம், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். Thank you. இது வரைக்கும் வாட்ச் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. நான் நெக்ஸ்ட் லைவ்ல உங்களை நான் மீட் பண்றேன். Thank you all. Bye.